நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்தில் வெளியான ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படம் வெளியாவதற்கு இவ்வளவு எதிர்பார்ப்பு ஏன்னு கேட்டீங்கன்னா, லோகேஷ் கனகராஜ் அவர்களும் திரு ரஜினிகாந்த் அவர்களும் இணைந்து நடிக்கக்கூடிய முதல் படம் அப்படிங்கிறதுனால இந்த படத்தின் மீது ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருந்தது. சோ அந்த எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி பண்ணிச்சா இல்லையா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கூலி இந்த படம் வந்து ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப எதிர்பார்ப்பை ஏற்படுத்தின படம். இந்த படத்துல ரஜினிகாந்த், ஸ்ருதிஹாசன், நாகார்ஜுனா, அமீர் கான் இன்னும் பல ஸ்டார்கள் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் வந்து ஒரு பேன் இண்டியா கான்செப்ட்ல எடுக்கப்பட்ட படம். ஸோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரிவ்யூஸ் ரெண்டுமே கலந்து வருது. ஸோ இதுக்கு காரணம் வந்து என்னன்னு சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ரசிகர்கள் சண்டையும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த ரசிகர்கள் சண்டையில விஜய் ரசிகர்கள் வந்து இந்த படத்தை வந்து எப்படியாவது தோற்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்குற மாதிரியும், ரஜினி ரசிகர்கள் இந்த படத்தை எப்படியாவது லியோ, மாஸ்டர் இந்த படங்களை விட இந்த படம் பெஸ்ட் அப்படின்ட்டு நிரூபிப்பதற்காக அவங்க ஒரு பக்கமும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட இந்த பார்வை என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ நம்ம படம் பார்த்திருந்தோம், பிவிஆர் மால்ல வந்து போய் பார்த்திருந்தோம். ஸோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மீடியமான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப மோசமான படம் அப்படின்னு சொல்ல முடியாது. வழக்கமான ரஜினி படங்கள்ல இருந்து இந்த படம் வந்து மிஸ் ஆகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வழக்கமான ரஜினி படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா comedy ஃபேமிலி ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ண விதமா நிறைய இருக்கும். ஸோ இந்த படத்துல ஒரே ஆக்ஷன் சீக்வன்ஸ் அதிகமா இருக்கிறதுனால இந்த படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் கிட்ட அந்த அளவுக்கு போய் சேரல அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாம லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு ஒரு பாணி இருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கத்தி, ரத்தம், வன்முறை, குடி, சரக்கு. ஸோ இந்த மாதிரி பாணியில தான் அவர் படம் எடுப்பாரு. ஸோ இந்த படத்துல வந்து சொல்லப்படுற மிகப்பெரிய விமர்சனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல கதை இல்லை அப்படிங்கிறது. ஸோ இந்த படத்துல கதை இல்லாம இல்லை, இந்த படத்துல ஆர்கன் திருட்டை பத்தின ஒரு கதை தான் இந்த படம். ஸோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ரஜினி சார் அவர்கள் அவரால் முடிஞ்ச பெஸ்டா பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்துல இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ் இருக்கு அப்படின்னு நிறைய விமர்சகர்கள் சொல்றாங்க. உண்மையிலே லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ் இருக்குதான். ஆனா சினிமாங்கிறதே ஒரு அன்லாஜிக்கல் தான். ஸோ அதுல போய் நம்ம லாஜிக்கல் தேடிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம கண்டிப்பா படத்தை பார்க்க முடியாது. ஸோ ஒரு படம், ஒரு சினிமா அப்படிங்கிறதே வந்து நம்ம லாஜிக்கு அப்பாற்பட்டதான். ஏன்னா ஒரு ஹீரோ ஒரு 100 பேர் அடிக்கிறாரு அப்படிங்கிறதே லாஜிக்கான விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு 10 பேர் சேர்ந்தாலே ஒரு மனுஷனை அடிச்சு சாய்ச்சிடலாம். 100 பேர் சேர்ந்து ஒரு ஹீரோவை அடிக்க முடியல அப்படிங்கிறதே லாஜிக்கல் இல்லாத விஷயம் தான். ஸோ இந்த மாதிரி சினிமாவில போய் நீங்க லாஜிக்கை தேடினீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால அந்த படத்தை வந்து முழுசா பார்க்க முடியாது. ஸோ இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விமர்சகர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ரோஸ்ட் பண்ற, இந்த படத்தை ரோஸ்ட் பண்ற அப்படிங்கிற பேர்ல படத்துக்கு நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க. சோ அந்த ரோஸ்ட் பண்ற அப்படிங்கிற பேர்ல அவங்க கொடுக்குற அந்த ரிவ்யூஸை உண்மையா ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வந்து அதை மீம் டெம்ப்ளேட்ஸ், நிறைய பேர் அடிக்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் மீம்ஸா கிரியேட் பண்ணி, ஸோ நம்ம சொன்ன கமெண்ட்ஸ் வந்து சரிதான், நம்மளோட ரிவ்யூ வந்து சரிதான் அப்படின்ட்டு இது பண்றதுக்காக அந்த மீம்ஸ் எல்லாம் நிறைய ஸ்ப்ரெட் பண்ணி மக்களை வந்து இந்த படம் நம்ம சொன்ன மாதிரி இது ஒரு தோல்வி படம் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றாங்க. ஸோ அதுல இருந்து ரொம்ப பாத்தீங்கன்னா புல்சட்டி மாறன், அப்புறம் நிறைய விமர்சகர்கள் இருக்கிறாங்க. குறிப்பா புளுசட்டி மாறன் வந்து இந்த படம் வந்ததுல இருந்தே இந்த படம் வந்து 1000 கோடி அடிக்காது அடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. தோல்வி படம், படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே தோல்வி படம் அப்படிங்கறத அவர் முடிவு பண்றாரு. எப்படி முடிவு பண்றதுன்னு தெரியல. சோ படத்தை விமர்சிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா அந்த படம் வந்து பார்க்கவே முடியாத அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத அந்த அந்த ரசிகர்கள் முடிவு பண்ணா போதும். விமர்சகர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து தேரவே தேராது அப்படின்ட்டு ரசிகர்கள் கன்வின்ஸ் பண்ற வேலையை வந்து இந்த விமர்சகர்கள் பண்றாங்க. ஸோ இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை அந்த நிறுவனங்களை மிரட்டி பணம் வாங்குறதுக்காக இந்த மாதிரி பெய்டு ரிவ்யூஸ் பண்றாங்களா என்னன்னு தெரியல. ஸோ ஒரு படம் வந்து நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறத அந்த ஆடியன்ஸ் முடிவு பண்ணிக்கிறோம். நீங்க உங்களோட பார்வைகளை வைங்க, உங்களுடைய கருத்துக்களை வைங்க. அதுக்காக வந்து படம் வந்து ரொம்ப பார்க்கவே முடியாது. ஏன்னா எல்லாரும் வந்து ஒரே மாதிரி டேஸ்ட்ல கிடையாது. ஏன்னா ஒரே மாதிரி டேஸ்ட்ல இருந்தாங்கன்னா எல்லாரும் ஒரே ஒருத்தருக்கு தான் ஃபேனா இருக்க முடியும். ஸோ பலருக்கும் பல விதமான டேஸ்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஒருத்தருக்கு எம்ஜிஆர் பிடிச்சிருக்குன்னா எம்ஜிஆரோட நடிப்பு பார்த்து தான் எம்ஜிஆர் பிடிச்சிருக்கும். ஒருத்தருக்கு அஜித் பிடிச்சிருக்கு, ஒருத்தருக்கு விஜய் பிடிச்சிருக்கு, ஒருத்தருக்கு ரஜினி பிடிச்சிருக்குன்னா அவங்கவுங்ககிட்ட இருக்கிற ஒரு தனித்துவம் தான் அந்த பிடிச்சிருக்க ஒழிய, ஸோ ஒரே மாதிரி எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா யாராலையும் முடியாது. ஸோ ஒருத்தன் வந்து எல்லாருக்கும் சாட்டிஸ்ஃபைட் பண்ற மாதிரி ஒரு படத்தை கண்டிப்பா எடுக்கவே முடியாது. யாருக்காவது ஒரு ஆளுக்கு அதுல குறை இருக்கதான் செய்யும். ஸோ அந்த குறைகள் எல்லாம் தாண்டி இந்த படம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்போது வந்து பாத்தீங்கன்னா முதல் நாள்ல 151 கோடின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ இன்னைக்கு வரைக்கும் ஸோ நாங்க வந்து பார்த்தது ரெண்டாவது நாள். அந்த ரெண்டாவது நாள்லயுமே பாத்தீங்கன்னா அந்த படத்துல ஹவுஸ் ஃபுல்லா தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நாங்க போனப்போ டிக்கெட் கிடைக்கல, அடுத்த ஷோவுக்கு தான் டிக்கெட் இருக்குன்னு சொல்லி அடுத்த ஷோவுக்கு தான் டிக்கெட் கொடுத்தாங்க. நாங்க ஒரு 3 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் அந்த படத்தை பார்த்துட்டு வந்தோம். ஸோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஏ சர்டிபிகேட் படம் அப்படிங்கறதுனால குழந்தைகள் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இத அவாய்ட் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. இதை வந்து இயக்குனர் வந்து அதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அனிருத்தோட மியூசிக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இந்த படத்துக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் 75 வயசுலயும் இந்த மாதிரி ஒரு படம் பண்றதே வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா 75 வயசு வரைக்கும் ஒரு மனுஷன் வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அவர் நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ அவருக்காகவே வந்து இந்த படம் வந்து கண்டிப்பா ஒரு நல்ல படமா இருக்கும் அப்படின்னு நம்பலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து ரஜினிகாந்த் அவருடைய 50வது ஆண்டுல திரை வாழ்க்கைக்கு வந்து 50 ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு எடுக்கக்கூடிய படம். ஸோ அதனாலே இந்த படம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குது. ஸோ இந்த படம் வந்து முழுக்க முழுக்க நெகட்டிவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, அப்படின்லாம் இல்ல. இந்த படம் வந்து மக்கள் பார்க்கக்கூடிய என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமா தான் இருக்குது. ஸோ சாங்ஸும் பாத்தீங்கன்னா அளவா தான் வச்சிருக்கிறாங்க, எடுத்ததுக்கெல்லாம் சாங்ஸ் எல்லாம் இல்லை. அதே மாதிரி ஸ்ருதிஹாசன் இதுக்கு முன்னாடி இருந்த படங்கள் எல்லாம் விட இந்த படத்துல கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிபின், கேரள நடிகர் சிபின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய வந்து ஒரு பெரிய ரோல் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த படத்துல நிறைய டேர்னிங் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒருத்தர் வில்லன் அப்படிங்கிற இதை நோக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். திடீர்னு பாத்தீங்கன்னா அவர் இல்லை, அவருக்கு மேல இன்னொருத்தர் இருக்கிறார் அப்படின்னு பாப்பா சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி காட்சிகள்லாம் இருக்குது. ஸோ அவர் தான் சரி, இவர் தான் ஃபைனல் வில்லன், இவர் தான் இருக்கிற இந்த வில்லன்களுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னு நினைச்சா இல்ல, அதுக்கு மேல ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்ட்டு அந்த மாதிரி நிறைய டேர்னிங்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ கடைசி வரைக்கும் இந்த படத்துல யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாரு வில்லன் அப்படிங்கிறத நம்ம ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு டேர்னிங்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஆனா இந்த டேர்னிங்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில லாஜிக்கல் ஓட்டையோட இருக்குது. ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு வந்து நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்குது. ஸோ ஒரு விமர்சனங்களே இல்லாம ஒரு திரைப்படம் வந்து யாராலையும் எடுக்க முடியாது. ஸோ அப்படி எடுக்கிற மாதிரி ஒரு சில படங்கள் தான் அது வந்து அமையும். அது வந்து உண்மையிலேயே இயற்கையா அமையணும் அப்படிங்கிறதான் ஒரு இதா இருக்குது. ஸோ இந்த விமர்சனங்கள் எல்லாம் கடந்து இந்த படம் வந்து பார்க்கக்கூடிய ஒரு படமா தான் இருக்குது. ஸோ இந்த படங்களை வந்து இந்த மாதிரி வர்ற எல்லா படங்களையும் ஒவ்வொரு ரசிகர்களும் வந்து பாத்தீங்கன்னா இது நல்லா இல்ல, இது நல்லா இல்ல அப்படின்ட்டு நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா தமிழ் சினிமாவே கண்டிப்பா கொஞ்ச நாள்ல காணாம போயிடும். அப்புறமா நம்ம பாத்தீங்கன்னா பிற மொழிகள்ல இருக்கக்கூடிய படங்களை வந்து பார்த்துதான் நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறோம். ஸோ இனி வரும் காலங்கள்ல இந்த லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து சரி பண்ணிட்டு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இன்னும் நல்ல படங்களை கொடுப்பார் அப்படின்னு நம்பலாம். ஸோ அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்களும் பாத்தீங்கன்னா தன்னுடைய வயதுக்கு ஏற்ற மாதிரி கேரக்டர்ஸ்களை வந்து எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பா இருக்குது. ஆனா அவர் வந்து இன்னைக்கும் நம்பர் 1 ஹீரோவா இருக்கிறது கண்டிப்பா அவர் ஒருத்தராக மட்டும்தான் முடியும். One superstar, one and only superstar அப்படின்னா ரஜினிகாந்த் அவர் மட்டும்தான். ஸோ நிறைய நடிகர்கள் வரலாம், எல்லாரும் அவங்க கிட்ட இருக்கிற தனித்துவமான நடிப்பை தான் வெளிப்படுத்தணும். ஸோ அதன் மூலம் தான் மக்கள்கிட்ட ரீச் ஆக முடியுமே ஒழிய ரஜினிகாந்த் அவர்களை காப்பி பண்ணி தான் ரஜினிகாந்த் இடத்த தான் நிரப்பணும் அப்படின்னா கண்டிப்பா யாரால முடியாது. அவர் இடத்த அவரால் மட்டும்தான் நிரப்ப முடியும். ஸோ அவர் மாதிரியான ஒரு ஆக்டிங் வந்து comedy, வில்லனிசம் எல்லாமே கலந்து பண்ணக்கூடிய ஒரு ஆக்டிங் வந்து அவருக்கு மட்டும்தான் வரும். ஸோ நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.